எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நாமினேஷனில் எப்பட்றா இதெல்லாம் மிஸ் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீலு. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து தீபக் அவருடைய சம்பவத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ முத்துவை எச்சரித்த பிக் பாஸ் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ என்ன அப்படிங்கிறதை பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season 8 Tamil வந்து பார்த்தீங்கன்னா தீபக் கேப்டன்சி ஆகி ஒரு வேறு விஷயம் வந்து ஏதாவது பேசுவார்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஒரு புதுசாக ஒரு விஷயம் வந்து சொல்கிறார். அதாவது நான் கேப்டனாக இருந்தாலும் எனக்கு கீழே ஒருத்தவங்க வந்து கேப்டன் பண்ணுவாங்க, ஸோ அவங்ககிட்ட தான் நான் ரிப்போர்ட்ஸ் எடுத்துப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு சர்ஜென்ட் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட்டுக்கு வந்து சௌந்தர்யாவை வந்து போடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது யாருனாலும் சரி மொதல் ரிப்போர்ட்டிங் அப்படிங்கிறது அவங்ககிட்ட தான், அவங்க தான் பார்த்து ஏதாவது சொல்லணும், இதனால் இவர் அவர்கிட்ட தான் கேட்பார் அப்படின்ற மாதிரி. அடுத்து ஹவுஸ் கிளீனிங், பாத்ரூம் கிளீனிங், வாசல் வெசல் வாஷிங் இதெல்லாம் வந்து பிரிச்சுட்டு இருக்கும் பொழுது முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக வந்து டீகோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இண்டிவிஜுவல் கேம் ஆடுறேன்ட்டு சில விஷயங்கள் வந்து பேசுகிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முத்து எச்சரிக்கிறார் பிக் பாஸ், என்ன குட் மார்னிங் முத்து, இருங்க தீபக் உங்கள் வேலையை பாருங்கன்றாரு. தீபக் வந்து போட்டு கொல கொலன்னு குழப்புறாப்புல. அதாவது ஸ்ட்ராங்காக இதுதான் அப்படிங்கிறது இல்லாமல் நச நச நசன் பேசி உயிரெடுத்து இவர் வந்து கேப்டனுங்கிறப்ப அந்த டாமினன்ஸ் அப்படிங்கிறத நான் எதிர்பார்த்தேன் தீபக் கிட்ட. அது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. டபால் வந்து இதுதான் நான் முடிவு எடுக்க போகிறேன், இதுதான் அங்கே பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லாமல் ஒவ்வொருத்துக்கும் வந்து பயங்கர டிலே, சரிங்களா? ஸோ முத்துக்கு ஒரு நேரம் அடிக்கடி உள்ள கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பிக் பாஸே பார்த்துட்டு 2 தடவை எச்சரிச்சிட்டார், இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, சரியா? எல்லாத்தையும் வந்து ஸ்டேபிள் பண்ணி இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. அதாவது ஸ்டோர் இன்சார்ஜு, கிச்சன் இன்சார்ஜு இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது அதில் அருணை வந்து ஒரு டாப்பில் போடுறாங்க. ஏற்கனவே இந்த midnight biryani, midnight fried rice திருடி தின்னுட்டு இருக்காங்க. இப்போ ஸ்டோருக்கும் கிச்சனுக்கும் இதுலேயே ஒன்று தான் அவன் வந்திருப்பான் அருண். எனக்கு தெரிஞ்சு ஸ்டோர் இன்சார்ஜ் நினைக்கிறேன். கிச்சன் வந்து ரஞ்சிதா இருக்குமான்னு தெரியல, எனக்கு கரெக்டாக தெரியல. அந்த ரெண்டு மட்டும் போட்டிருக்கானுங்களா? இப்போ என்னென்னா அதுலேருந்து பொருளை ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ அவர்கிட்ட தான் சாவி இருக்குது ஸ்டோர் ரூம்னு வச்சுக்கோங்களேன். அந்த திறந்து உள்ள பொருளை வந்து ஈஸியாக ஆட்டையை போட்டு போயிடலாம். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அருணுக்கு இனிமேல் வார வாரம் இல்லை, டெய்லி திருட்டு பிரியாணி அப்படிங்கிறது தான். ஸோ திருடங்கையிலே சாவி கொடுத்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ இதே சௌந்தர்யா கண்டுபிடிச்சி எக்ஸ்போஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இதெல்லாம் வந்து நடந்திருக்கு, இவ்வளோ தான் நடந்திருக்கு, வேறு எதுவும் இல்லை. அப்புறம் நாமினேஷனில் ஒரு அநியாயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தர்ஷிகாவில் எப்படா மிஸ் பண்ணீங்க? போன வாரம் அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பேசின பேச்சுக்கு கேவலமாக வந்து போட்டு தாக்கணுமா இல்லையா, தர்ஷிகாவை மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த பவித்ராவையும் அப்படி தான், ஏன்னா போன பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்களையும் மிஸ் பண்ணிட்டாங்க. ஆண்களில் ஜெஃப்ரியை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. சௌந்தர்யாவை மிஸ் பண்ணது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா சௌந்தர்யா ஒரு ஸ்ட்ராங் பிளேயரு, சரியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க.
அது வந்து எப்படி போனாலும் நாமினேஷன்ஸ் குத்தி குத்தி பழகிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் ஓட்டு விழுந்துடும். இப்போ ஜாக்லின்லாம் எதுக்கு நாமினேஷன்ஸ் போக போக ஏன் ஓட்டு மக்கள் வந்து பழகிடுவாங்க. ஓகே ஜாக்லின் வராங்க, மக்கள் போடணும் அப்படின்ற மாதிரி பழகிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது தர்ஷிகா இந்த மாதிரி ஆட்கள்லாம் உள்ளே வராதது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம், ஏன்னா இது ஓப்பன் நாமினேஷன் அப்படின்றதை தாண்டி பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம் சேர்ந்தாயிடுச்சு அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேர்ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்கணும். எல்லாரும் உள்ளே வர மாதிரி அந்த 2 ஓட்டு டைமென்ஷன் இந்த மாதிரி ஏதாவது வந்து பார்த்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. மற்றபடி அவங்க எதுவுமே பார்க்காம பிளண்ட்டாக பண்ண மாதிரி இருந்தது. 11 பேர் தான் இருந்த மாதிரி இருந்தது. இதில் ஆர்ஜே ஆனந்திலாம் ஓகே, நான் அதில் வந்து எதுவுமே சொல்லலை. பட் இதில் மெயினாக தர்ஷிகா மிஸ் ஆனது வந்து எனக்கு யோசிக்கவே முடியலன்னா அவங்க உள்ளே வந்திருந்தாங்கன்னா பயங்கரமாக இருந்திருக்கும். ராணா விட்டுருங்க, ராணா வந்து இப்போ தான் வந்தால் அவங்க ஒரு வீக் வேணும்னு சொல்லி வச்சுக்கோங்க. அதான் சிவகுமார் வந்துட்டார், மஞ்சரி உள்ளே வந்துட்டார், மிச்சம் எல்லாமே ஓகே. பட் நான் என்ன சொல்கிறேன்னா இந்த பாயிண்டில் தர்ஷிகா சும்மா காதல் பண்ணுறேன் கிரிஞ்சு பண்ணுறேன்னு சொல்லிட்டு விஜய் விஷாலை மட்டும் உள்ள தூக்கி போட்டிங்கல்ல, அதே மாதிரி அவங்களையும் உள்ள தூக்கி போட்டிருந்தீங்கன்னா மக்கள் வந்து அவங்கள வெறியேற்றுறதுக்கு பயங்கர வேகத்தோடு இருக்காங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு ஒரு கூடுதல் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. இன்னும் இந்த கிரிஞ்சு லவ் கண்டென்ட் வந்து பார்க்குறதுக்கு நமக்கு வந்து கேட்டால் அந்த அம்மா ஹை ஸ்டாண்டர்ட் செட் பண்ணிட்டேன், அது பண்ணிட்டேன், இது பண்ணிட்டேன், எல்லாம் லோவாக இருக்கிறனால எல்லாம் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் உருட்ட முடியாது. ஸோ அதனால் அவங்கள போட்டிருக்கலாம் இந்த மாதிரி தோணுது. அந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் ரசிகா மிஸ் பண்ணிட்டாங்க பசங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.